வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு மாறக்கூடிய சனி கிரகத்தினால் ரிஷப ராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு 12 பாவகங்களுக்கும் சனியுடைய நிலை என்ன பலன்களை சொல்ல இருக்கிறது அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம். ரிஷப ராசி நண்பர்களுக்கு சனி கிரகம் இயற்கையாகவே ராஜயோகாதிபதி. இவர்களுக்கு 9, 10, 2 வீட்டிற்குடைய அதிபதியாக வருவதனால் ஒரு திரிகோணத்திற்கும் ஒரு கேந்திரத்திற்கும் உடையவராக இந்த சனி வருவது இயல்பாகவே இவர்களுக்கு ராஜயோகாதிபதி. ஆனால் 9ஆம் வீடு சிறிது தொல்லையை கொண்டுள்ள பாதக வீடாக வருவது குறிப்பிடத்தக்கது. தொழில் ரீதியிலான சில விஷயங்களுக்கு கொஞ்சம் இவங்க எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்ல நிலை. கண்டிப்பாக அதிக கவனத்தோடு இந்த ஒரு விஷயத்தை மனதில் இவங்க பதிந்து கொள்ள வேண்டும். இந்த சனி கிரகம் இப்பொழுது ரிஷபராசிக்கு 11ஆம் வீட்டில் இந்த அமர்வாக இருக்க போகிறார். இது ஒரு நல்ல நிலை, லாபஸ்தான சனி என்று சொல்லக்கூடிய நிலை. ஆனாலும் இந்த சனியுடைய பார்வை ரிஷபத்திற்கு சந்திரன் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. இந்த ரிஷப ராசியிலிருந்து சந்திரன் எந்த வீட்டிற்குடைய அதிபதியாக வருகிறார் அப்படின்னு பார்த்தால், ரிஷபத்திலிருந்து கடகத்தினுடைய அந்த 3ஆம் வீட்டுக்குடைய அதிபதியாக இந்த சந்திரன் வருவது முயற்சிகளுக்குடைய ஒரு ஸ்தானம்னு சொல்லலாம். இளைய சகோதரர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். பொருளாதாரத்தில் ஒரு எக்ஸ்ட்ரீமான லிக்விட் கேஷ், தனஸ்தானத்திற்கு தனஸ்தானம். இந்த வகையில் அந்த பாவக அடிப்படைக்குடைய பலன்களை சொல்லக்கூடிய அந்த சந்திரன் ஆல்ரெடி ரிஷபத்திற்கு அந்த 3ஆம் வீட்டிற்குடைய சந்திரன் தன் வீட்டிற்கு பாதக வீட்டில் அமர்ந்திருப்பார். ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் என்று சொல்லக்கூடிய நிலை. இதற்கு தனியாக ஒரு பதிவு நான் இதற்கு முன்னர் கொடுத்திருக்கிறேன். எல்லா விஷயங்களிலுமே ஒரு பெரிய முயற்சியாக எடுக்கக்கூடிய காலகட்டங்களில் ரிஷபராசி அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். சில ஓவர் கான்ஃபிடன்ஸ் மூலியமாக ரிஷபராசிக்கு ஒரு பெரிய சறுக்கல் கண்டிப்பாக வாழ்நாளில் ஒரு முறையேனும் ஏற்படும். ஸோ இந்த அடிப்படையில் 3ஆம் வீட்டிற்கு பாதக வீட்டில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய சந்திரன், இப்போ அந்த சந்திரனுக்கு பாதகமாக இருக்கக்கூடிய சனி இப்பொழுது நேரடியாக தன்னுடைய 3ஆம் பார்வையால் ரிஷபத்தை பார்க்க போகிறார். ஸோ இது ஓரளவிற்கு உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ராஜயோகாதிபதியான சனி கிரகம் லாபஸ்தானத்தில் அமர்வது கண்டிப்பான பொருளாதார மேன்மைகளையும் பெரிய தனப்பிராப்தியும் இவங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லலாம். ஆனால் சந்திரனை சனி நேரடியாக பார்க்கக்கூடிய எல்லா நிகழ்விலுமே மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், தாயார் ஆரோக்கியம் கண்டிப்பாக மிக மிக அதிக கவனம் தேவை. மேஷத்திற்கு அது 4 குடைய அதிபதியாக இருக்கக்கூடியவரை சனி நெருங்குவதனால் அப்படிங்கிற கான்செப்ட்ல நம்ம பார்த்தோம். இப்பொழுது 3 குடைய அதிபதியாக இருப்பது 3ஆம் வீடு தொடர்பான எல்லா காரகங்களிலும் இவங்களுக்கு சற்று கவனம் தேவை. சனி பாதகாதிபதியாக இருந்து நேரடியாக அந்த சந்திரனை பார்ப்பது இவர்களுக்கு சற்று நிதானமாக இருப்பது, மன ஆரோக்கியத்தில் மிக மிக அதிக கவனத்தை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையை இது உணர்த்துகிறது. 2ற்கு 10 அமர்கிறார் சனி கிரகம். கண்டிப்பாக ஒரு 10 என்று சொல்லக்கூடியது ஒரு கர்மஸ்தானத்தை குறிக்கக்கூடிய வீடு. இரண்டாம் வீட்டிற்கு சிறிது தொல்லைகளை கொடுக்கக்கூடிய நிலையாகவே இந்த சனி இருப்பது. இரண்டாம் வீட்டிற்கு அடுத்த இரண்டாம் வீடாக வரக்கூடிய சந்திரனை பார்ப்பது. குடும்ப வாழ்வில் இந்த ரிஷபராசி நண்பர்கள் சற்று அனுசரித்து செல்ல வேண்டும். அடுத்ததாக மூன்றாம் வீட்டிற்கு இந்த சனியுடைய பார்வை நேரடியாக சந்திரனுக்கு இருப்பது. சகோதர வகையில் உங்களுடைய இளைய வகையில் இருக்கக்கூடிய சகோதரர்களுடன் சிறிது நீங்க கவனமாக பழக வேண்டும். அவர்களுக்கு சிறிது ஒரு மன அழுத்தமான காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து கொள்ளலாம். புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்கள் இந்த சனி பெயர்ச்சி ஆன பிறகு ரொம்ப ரொம்ப நிதானமாக உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய செயல் வடிவத்தை நீங்க இம்ப்ளிமெண்டேஷன் செய்வது ரொம்ப நீங்க ஒரு முறைக்கு இருமுறை இல்லை பல முறை அதை நீங்க யோசித்து செயல்படுத்த வேண்டும். அடுத்ததாக நான்காம் வீடு ரிஷபத்திற்கு இந்த சனியுடைய ஆளுமை என்ன சொல்ல போகிறது? 4 என்று சொல்லக்கூடியது சிம்மமாக வரக்கூடிய வீடு. அந்த வீட்டிற்கு சனி 8இல் வந்து நிற்கிறார். ஸோ உங்களுடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியம், வீடு வாகனம் தொடர்பான விஷயங்களுக்கு அஷ்டம சனி போல ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கூட இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கு, ரிஷப லக்ன நண்பர்களுக்கு சுப விரயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் சில அலைச்சல்கள், குழப்பங்கள் இதெல்லாம் இவங்களுக்கு சந்தித்து அதன் பிறகு வெற்றி கிடைக்கக்கூடிய நிலை. ஏனென்றால் சந்திரனை உங்களுடைய ரிஷபத்திற்கு முயற்சி ஸ்தானத்திற்குடையவர். சனி பார்வையினால் சற்று அலைச்சல்கள், தாமதம், குழப்பங்கள் அந்த நிலை ஏற்படும். சனி மேலும் பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால முடிவது போன்ற ஒரு நிலையை கொடுத்து கொடுத்து தாமதத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு மிக மிக அதிக எச்சரிக்கையோடு இந்த காலகட்டத்தில் நீங்க அடுத்த கட்ட வளர்ச்சியை நீங்க ஹேண்டில் பண்ண வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பலன். அடுத்தது உங்களுடைய ஐந்தாம் வீடு பூர்வீகம், உங்களோட குழந்தைகள், உங்களுடைய ஹையர் மைண்ட் மனது என்று சொல்லக்கூடிய அந்த கன்னி ராசிக்கு கண்டகச்சனியாக இருந்து அந்த ஐந்தாம் வீட்டை பார்ப்பது ரிஷபமாகிய நண்பர்களுக்கு ஐந்தாம் வீடு சிறிது சனியுடைய ஆளுமையினால் தொல்லை அடைய போகிறது அப்படின்னு நீங்க உணரலாம். இந்த கன்னிக்கு எப்படி கண்டகச்சனியாக சில தொல்லைகளை நேரடியாக சனி பார்ப்பதனால் ஒரு அமைப்பாக கொடுக்க இருக்கிறதோ அதே நிலை ரிஷபராசி ரிஷப நண்பர்களுக்கு இந்த ஐந்தாம் வீடு பூர்வீக ரீதியிலான சில தொல்லைகளை கொடுக்கலாம். உங்களோட புத்திர வகையில் சில ஸ்ட்ரகிள்ஸை அந்த குழந்தைகள் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த காலத்தில் தேவைப்படுகிறது. ஸோ ஓரளவிற்கு நீங்கள் அவர்களை தட்டி கொடுத்து மோட்டிவேட் செய்வது ஒரு நல்ல பலனாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது ரிஷபத்திற்கு 6 என்று சொல்லக்கூடிய உத்தியோகம், தொழிலுக்கான ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய பாவகம். 6, 10 இரண்டுமே ஒன்றுக்கொன்று சப்போர்ட் பண்ணக்கூடிய பாவகம்னு சொல்லலாம்.
உத்தியோக ரீதியிலான விஷயங்களுக்கு 6ற்கு 6இல் இருக்கக்கூடிய சனி கிரகம் பணிக்கான ஒரு நல்ல வளர்ச்சியான காலகட்டம். பணியில் இடமாற்றங்கள், பணிக்கான அதிக அலைச்சல்களை கண்டிப்பாக இந்த ஜாதகர்கள் சந்திக்கக்கூடிய நிலை. மூன்றாம் வீடாக வரக்கூடிய சந்திரனை சனி பார்ப்பது நிறைய ஷார்ட் டிராவல்ஸை சந்திக்கக்கூடிய நிலையாக பணியில் இருக்கிறவங்களுக்கு திடீரென்று ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். ஒரு பிரான்ச் மாற்றம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய அதற்காக தினசரி நீங்கள் பிரயாணம் செய்து ஒரு சோர்வை மேற்கொள்ளக்கூடிய ஒரு விதத்தில் இந்த ஒரு பணி மாற்றம் இருக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் பணியில் ஏற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறது. உத்தியோக உயர்வு, வருமானத்தில் நல்ல ஏற்றம், இதெல்லாம் உங்களுக்கு பொருளாதார வகையிலும் ரொம்ப நல்ல சிறப்பான நிலையாகவே இருக்கிறது. ஏழாம் வீட்டிற்கு ரிஷபத்திற்கு இந்த சனி என்ன பலன்களை கொடுக்கிறார்? உங்களோட வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்கள், சமுதாயத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடியவர்கள், இந்த ஏழாம் வீட்டிற்கு திரிகோணமாக சனி கிரகம் அமர்ந்திருப்பது. இது நண்பர்களை பொறுத்தவரை நம்ம விட்டுடலாம். உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக இருந்தாலும் அவர்களுடைய சில மனநிலை முடிவுகளை எடுக்கக்கூடிய சில திறன்கள் சில சமயங்களில் சில குழப்பங்களை கொடுக்கலாம். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய மனைவி அல்லது கணவர் அவர்களுடைய மன ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை நீங்க காட்ட வேண்டும். அடுத்தது உங்களுடைய எட்டாம் வீடு தனுசு ராசி. இந்த எட்டாம் வீட்டிற்கு சாதகமான நிலையில் சனி இருப்பது அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் திடீர் தனப்பிராப்தியை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. ஏனென்றால் அந்த எட்டாம் வீடும் குருவினுடைய வீடு, சனி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மீன வீடும் உங்களுக்கு குருவினுடைய வீடு. ஸோ இது 11-8 கனெக்ஷன். திடீர் தனப்பிராப்தி ரிஷப ராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் நீங்க சற்று வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது சில கவனமான பலன்களையும் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயமும் இதிலே உள்ளே அடக்கி இருக்கிறது. அடுத்ததாக ஒன்பதாம் வீடாகிய உங்களுடைய தந்தையார் ஸ்தானத்திற்கு அந்த வீட்டிற்குடையவராகவே இந்த சனி இருந்து லாபஸ்தானத்தில் அமர்வது. ரிஷபத்தில் குழந்தைகள் இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தந்தைக்கு வளர்ச்சின்னு சொல்லலாம். தந்தைக்கு எடுத்த காரியங்கள் வெற்றி அடையும். சில பிரயத்தனங்களுக்கு பிறகு வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். ஆனால் தந்தை வழியில் லாபம் வளர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு, ரிஷப லக்ன நண்பர்களுக்கு கிடைக்கும். தந்தைக்கு நல்ல முன்னேற்றம், தந்தையால் உங்களுக்கு ஆதாயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது பத்திற்குடைய சனி கிரகம் பத்தாம் வீடாக, ஒன்பதாம் வீட்டிற்கு லாபம்னு சொல்லிட்டோம். பத்தாம் வீட்டிற்கு ரிஷப நண்பர்களுக்கு இதுல ராசி லக்னம் இரண்டையும் நீங்க ஒவ்வொரு முறையும் பொருத்தி கொண்டே வர வேண்டும். சில சமயங்கள் நான் மறந்து விடலாம். உங்களுக்கு தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு அந்த பாவகத்திற்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் சனி இருக்கிறார். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டிற்கும் மிகுந்த லாபத்தை கொடுக்கிறார், பத்தாம் வீட்டிற்கும் மிகுந்த லாபத்தை கொடுக்கிறார். லாபஸ்தான சனி என்று சொல்வது கண்டிப்பாக மிகப்பெரிய லாபத்தை, பொருளாதார ஏற்றத்தை, தன பிராப்தியை கண்டிப்பாக ரிஷப நண்பர்கள் அடைவார்கள்.
அதிலும் தெளிவாக ரொம்ப நுணுக்கமான பலனாக உங்க மன ஆரோக்கியமும் இதில் பெரிய அளவிற்கு ஒரு சஞ்சலப்படக்கூடிய நிலை அப்படிங்கிறத நம்ம தவிர்க்காமல் உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த பதிவு இருக்கிறது. ஸோ 10ற்கு லாபமான நிலையில் தொழில் வளர்ச்சி பெரிய அளவிற்கு உங்களுக்கு ஏற்படும். தொழில் லாபம் மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். மிகப்பெரிய 2-3 படி உயரத்தை அடையக்கூடிய பெரிய லாபத்தை இந்த சனி உங்களுக்கு கொடுப்பார். இதுல ஒரு அற்புதமான ரிலேஷன்ஷிப் ரிஷப ராசியுடைய சுக்கிரன் உச்சமடையக்கூடிய வீடாக இந்த சனி அமரக்கூடிய மீன வீடு இருக்கிறது. ஸோ உங்களுடைய நீண்ட நாள் விருப்பமான ஒரு லாபத்தை, நீண்ட நாள் ஒரு டார்கெட்டான ஒரு பெரிய ஒரு தொகையை நீங்க அடைய வேண்டும் அப்படின்னு நினைத்த அந்த ஒரு தொகையை இந்த ஆண்டு ரிஷபராசி லக்ன நண்பர்கள் அடைவார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு நல்ல நிலை. அதே வகையில் நீண்ட நாள் அடைய வேண்டிய ஒரு வளர்ச்சி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை போராடி ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி நீங்க அடைய போகிறீர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிஷியலான காரிய ஜெயம், பொருளாதார ஏற்றம், ஒரு நல்ல உயர்வு பொருளாதாரத்தில், பணியில் ஏற்றம், தொழில் ரீதியிலான லாபங்கள், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. ஆனாலும் உங்களுடைய மன ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியம், உங்களோட வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம், குழந்தைகளுக்கு சில தடைகள், தாமதங்கள், பின்னடைவு இருந்தால் அவங்களையும் நீங்கள் புஷ் பண்ணி முன்னே கொண்டு வர வேண்டும். இந்த பொறுப்புகள் எல்லாமே இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு ஒரு பாவக ரீதியிலாகவும் விளக்கினால் உங்களுக்கு எளிதாக புரியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த பதிவை நான் கொடுக்கிறேன். ஸோ அந்த அடிப்படையில் ரிஷபராசி லக்ன நண்பர்களுக்கு ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சியான நிலை இந்த சனி கிரகம் கொடுக்கிறார். ஆனால் குடும்ப வாழ்வு அப்படின்னு சொல்லக்கூடியது மிகுந்த கவனத்தோடு நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். சனி கிரகத்தினுடைய நிலையும் மேலும் இரண்டாம் வீட்டில் இந்த காலகட்டத்தில் அஷ்டமாதிபதியான குரு கிரகம் இரண்டில் அமர்வது ஒரு தேவையில்லாத குழப்பங்கள் நீங்க எதிர்பார்க்காத நேரத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. முதலிருந்தே நீங்க அதுக்கு சான்ஸ் எடுக்காமல் ரொம்ப அமைதியாக இருப்பது, குடும்ப வாழ்க்கை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது ரொம்ப முக்கியமான நிலை. ஸோ இந்த 10, 11, 11லே சனி அமர்ந்திருக்கிறார். 11க்கு உடைய அந்த வீட்டிற்கு 11க்குடையவராக சனி இருப்பது, 11ஆம் வீடு மீனராசி உங்களுடைய ரிஷபத்திற்கு, அந்த மீனத்திற்கு லாபாதிபதியான லாபஸ்தானாதிபதியான மகர சனியாக இருப்பது மிகப்பெரிய தன யோகத்தை இந்த சனி ரிஷபத்திற்கு கொடுக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய எவிடன்ஸாக நீங்க எடுத்துக்கொள்ளலாம். 12ஆம் வீட்டிற்கு ஒரு சுப விரயங்களை கண்டிப்பாக ரிஷபத்திற்கும் இந்த சனி கிரகம் கொடுக்க இருக்கிறார். கண்டிப்பாக நீங்க நீண்ட நாள் விருப்பமான சில விரயங்களை, சுபமான விரயங்களை, முக்கியமாக வீடு வாகனம் போன்ற சில நிலைகளை பூர்வீகத்தில் ஏற்படுத்தி கொள்ளலாம். இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்ட இடத்தில் நீங்க வாங்கி மகிழலாம். உங்களுக்கு கடன்கள் வாங்கி கூட சில விஷயங்களை நீங்க தொழிலுக்கான கடன்களாக, வீடு வாகனங்கள் வாங்குவதற்கான கடன்களாக ஏற்படுத்தி கொள்ளலாம். ஆனாலும் எல்லாவற்றிலும் சற்று நிதானத்தோடு அவசரத்தை குறைத்து கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாக பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்ல வெற்றியை இறுதியில் உங்களுக்கு ஸ்மூத்தான ஒரு நிலையை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இது. ஒரு அற்புதமான நிலையாக இந்த சனியுடைய நிலை ரிஷபராசி லக்ன நண்பர்களுக்கு காட்டுகிறது. நன்றி நண்பர்களே. நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.